குடி கூத்து கும்மாளம் குஜால். kushboo அளவுக்கு அதிகமாக மதுவை குடிச்சிட்டு நடக்க முடியாம அப்பாசு கைத்தாங்கள, அப்புறம் அப்பாசு நடிகர் இருந்தார்ல, கைத்தாங்களா கூட்டிட்டு போய் காரில் ஏற்றிட்டு போனது கண்ணால பார்த்து. இப்போ அந்த அம்மா யாரு? தேசிய மகளிர் அணி ஆணையத்தினுடைய உறுப்பினர். 4 நண்பர்கள் இருக்காங்க எனக்கு, பத்திரிகை நண்பர்கள், கண்ணால் கண்ட சாட்சி. திரைப்பட நடிகர் நடிகைகளுடைய இரவு விருந்து என்ன நடக்குது? பொது ஒழுக்கத்துக்கு அப்பாற்பட்டவர்கள் திரைப்பட நடிகைகள். உண்மையா பொய்யா? இரவு விருந்துல கலந்து கொள்ளாத நடிகை யாரா இருக்காங்களா? இரவு விருந்து என்ன நடக்குது? குடி கூத்து கும்மாளம் குஜால். பொது ஒழுக்கத்துக்கு அப்பாற்பட்டவர்கள் திரைப்பட நடிகைகள். உண்மையா பொய்யா?
இல்லை, இதை பகிரங்கமாகவே சொல்றீங்களா?
பகிரங்கமா சொல்றேன். நீங்க இமான் ஏன் கத்திட்டு இருக்காரு? இரவு விருந்துக்கு போய் பொண்டாட்டியவே காணுங்கிறார். நடக்குதா இல்லையாப்பா? இல்ல வேடிக்கை பார்க்குறமா? இது 4 சோத்துக்குள்ள நடக்கிற விஷயம் இல்லை. எங்க நடக்கிற விஷயம்? பொது வெளியில் நடக்கிற திரைப்பட நடிகர் நடிகைகளுடைய இரவு விருந்து என்ன நடக்குது? மது விருந்து இல்லாம போதை இல்லாம ஏதாவது நடக்குதா? அதுதானே கூட்டம். ஆண்களும் பெண்களும் நடிகரும் நடிகைகளும் பல இரவு விருந்துகள். இரவு விருந்துல நானே 4 நண்பர்கள் இருக்காங்க எனக்கு, பத்திரிகை நண்பர்கள், கண்ணால் கண்ட சாட்சி. ஒரு 15 வருஷம் இருக்கும். இன்னும் பேரே சொல்கிறேன், பேர் வேண்டாம், அவங்களுக்கு அது ஒரு விமர்சனமாகும். ஒரு ப்ரெஸ் மீட்டுக்கு நாங்கள் போயிருக்கோம். அப்போ வந்து அடையார் பார்க் ஹோட்டல், ஒரு 15 வருஷம் இருக்கும். ஆமாம், kushboo ரொம்ப பீக்கில் இருக்காங்க. நான் கண்ணால் கண்ட சாட்சி.
நீங்களே பார்த்ததா?
நானே 4 நிருபர் நாங்கள் பார்த்த, நான் உட்பட.
நீங்கள் உட்பட.
ஏன்னா ஒவ்வொரு ஒரு நிறுவனத்தில் இருக்கான், அவன் வேற சொல்லக்கூடாது. அப்போ kushboo அளவுக்கு அதிகமாக மதுவை குடிச்சிட்டு நடக்க முடியாமல் அப்பாசு கைத்தாங்கள, அப்புறம் அப்பாசு நடிகர் இருந்தார்ல, கைத்தாங்களா கூட்டிகிட்டு போய் காரில் ஏற்றிட்டு போனது கண்ணால் பார்த்து. இப்போ அந்த அம்மா யாரு? தேசிய மகளிர் அணி ஆணையத்தினுடைய உறுப்பினர். இந்த அம்மா வந்த கதை எனக்கு தெரியும். அதை விட இன்னொரு விஷயம், kushboo தமிழச்சிகளுக்கு கற்பே இல்லைன்னு சொல்லிச்சா இல்லையா? கற்பை பற்றி பார்க்கவே கூடாது. நானும் பார்க்கறதில்ல, ஏன் யாரும் பார்க்கறதில்ல. இது சொன்ன பிறகு பாமக 50 கேஸ் போட்டான். நடந்ததா? 50க்கு மேற்பட்ட கேஸ். kushbooவுக்கு வேண்டுமானாலும் கற்பு பற்றி ஒரு எந்த பிரச்சனையும் இல்லாமல் இருக்கலாம். ஆனால் தமிழ் கலாச்சாரம் என்பது ஒருவனுக்கு ஒருத்தி. பக்கத்து வீட்டு பொம்பளை குளிக்கிறதை எட்டி பார்த்தானா அவன் கையை வெட்டி போடுவான். காலை பேப்பர் பார்க்குறோமா? குளிக்கிறத பாவாடையோட சீலையோட குளிக்கிறத எங்கே எட்டி பார்த்தானே வெட்டி போடுவான். அப்போது 50 வழக்குகள் பாமக போட்டுச்சு. போட்டுச்சா போகலையா? போட்ட பிறகு 50 வழக்கும் ஒன்றாக்கி நீங்கள் தமிழ்நாட்டினுடைய உயர்நீதிமன்ற தலைமை நீதிபதி அந்த பாலகிருஷ்ணன் அந்த வழக்கை பூரா தள்ளுபடி பண்ணார். இந்த வழக்கை தள்ளுபடி பண்ணதுக்கு பின்னாடி உள்ள கதையை பேசலாமா? கருணாநிதி முதலமைச்சர், பாலகிருஷ்ணனுடைய அந்த புறம் நான் நீதியரசருக்குள்ள உள்ள போக விரும்பல. எப்படி kushbooவுடைய அந்த வழக்கு தள்ளுபடி செய்யப்பட்டுங்கிற கதையை பேசலாமான்னு கேட்குறேன். பகிரங்கமாக நம்ம ஐத்தமிழ் நேர் வழியாக கேட்குறேன்.
இல்லை, இது பகிரங்கமா பேசுறீங்கன்னா வழக்கை சந்திக்க தயாரா?
அது வழக்கை சந்திக்க, வழக்கு போடு, வழக்கை சந்திக்கிற. அந்த வழக்கு எப்படி தள்ளுபடி ஆச்சு பேசலாமா பொது வெளியில? அப்போ kushbooக்கு அந்த தகுதியே இல்லை, kushbooக்கு அந்த தகுதியே இல்லை. அப்போ கற்பை பற்றி அடுத்து சுகாசினி பேசின பிறகு கடுமையான எதிர்ப்பு வந்தது. சுகாசினியுடைய அப்பா சாருகாசை ப்ரெஸ் கிளப்பில் ப்ரெஸ் மீட் வச்சார். நான் இருக்கிற அந்த ப்ரெஸ் மீட்டில் மன்னிப்பு கேளுங்க, பேசவே இல்லை, எல்லாம் சந்திரகாசன் சாருகாசன் வந்து பேசினார். அப்போது இதெல்லாம் கடந்த காலத்தில் நடந்த விஷயம். அதனால் திரைப்பட நடிகைகள், நான் நடிகரை விட்டுருங்க, பொது ஒழுக்கத்துக்கு அப்பாற்பட்டவர்கள். அவர்களுக்கு பொது ஒழுக்கம்னா என்னன்னே தெரியாது. பொது ஒழுக்கம்னா, ஆனால் தமிழ்நாட்டை பொறுத்தவரை தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய பெண்கள் பொது ஒழுக்கம் என்பது நீங்கள் உயிரை விட மேலானது, உயிரை விட மேலானது. அதனால் திரைப்பட நடிகை திரிஷா வருண்மணியினோட சுற்றிட்டு இருந்து 8 வயசு இளையவன் திருமணமே பண்ணிக்கல, திருமணமே பண்ணிக்கல. அதை விட திரிஷா நீங்கள் ஈசிஆரில் குடிச்சு கூத்தும் கும்மாளமாக இருந்து பத்திரிகை செய்தி வந்து, அதை விட நீங்கள் ஒரு பிரபலமான நடிகை அடையார் பார்க்கில் குடிச்சு கூத்தும் கும்மாளமாக அடுத்தவனுடைய அறையிலிருந்து நீங்கள் அபிராமபுரம் இன்ஸ்பெக்டர் நடந்து கூட்டிகிட்டு வந்தார் அபிராமபுரம் ஸ்டேஷனுக்கு, எங்கேருந்து? அடையார் பார்க்கிலிருந்து. இதெல்லாம் கடந்த காலத்தில் பல நடிகைகள் நீங்கள் ஈசிஆரில் மாட்டிட்டு காவல்துறையிலும் தப்பிப்பதற்காக மனோரமாவுக்கு ஃபோன் பண்ணி மனோரமா தான் காப்பாற்றிருக்கு. மனோரமா ஃபோன் பண்ணால் 5 முதலமைச்சர்கள் எப்போ வேணால் எடுப்பாங்க. யார்? நீங்கள் கருணாநிதி, ஜெயலலிதா, ஓபிஎஸ், இபிஎஸ், இப்படி அந்த மாதிரி செத்து போச்சு. 5 எப்போ மனோரமா போன ஆட்சினா என்ன சொல்லு கேளு. ஏன்னா எல்லாருமே இந்த ஆட்சிக்கு ரொம்ப வேண்டியவங்க. அப்போது இந்த நடிகைகள் நைட்டில் மாட்டிக்கிட்டா உதவி கேட்டு யாருக்கு ஃபோன் பண்ணுவாங்க? ஆட்சிக்கு தான். ஆட்சி என்னை காப்பாற்று, இல்லைன்னா கதை ஆட்சி போயிடும். இப்படியெல்லாம் பல கதைகள் இருக்கு. பயில்வான் சொல்றதை போல பல கிசுகிசுகள் இருக்கு. அதனால மன்சூர் அலிகானை பொறுத்தவரை அவன் ஒரு முற்போக்காளன், அவன் ஒரு முற்பாளி. எந்த நடிகனுக்கு அந்த தில் இருந்தது எமகண்டத்தில் பூசை போடுறதுக்கு? அவன் ஒரு சினிமா கலோரிக்கெல்லாம் ஒரு விஷயத்தை கொளுத்தி போட்டு போனாரே தவிர அவர் சொன்ன விஷயம் உள்நோக்கம் கொண்டது அல்ல, உள்நோக்கம் கொண்டது அல்ல. அதனால் இது இப்போ ஒரு முடிவுக்கு வந்துருச்சு. மன்னிப்போம் மறப்போம் கழகத்தில் சேர்ப்போம் கருணாநிதி சொல்கிறத போல நீங்கள் மன்சூர் அலிகான மன்னிப்பு கடிதம் கேட்டார், திரிஷா மன்னிச்சிருச்சு, ஒரு முற்றுப்புள்ளி வைப்போம். எதிர்காலத்தில் இது போன்ற ஒரு விஷயங்கள் நிறைய விஷயங்கள் இருக்குது. நான் என்ன கேட்குறேன், நடிகர் சங்கத்தை பார்த்து நேரடியாக கேட்குறேன். ஏழை எளிய நலிந்த நடிகர் சங்கத்தை சார்ந்தவர்களுக்கு இலவச மருத்துவமனை இருக்கா? இருக்கா? இல்லை. ஒரு படத்துக்கு எத்தனை வெள்ளை வாங்குறீங்க, எத்தனை கருப்பு பணம் வாங்குறீங்க? ஒரு படத்துக்கு 100 கோடி ரூபா சம்பளம் வாங்குற ரஜினி விஜய்லாம் இருக்காங்க. ஏழை எளிய ஆளியாவன் நீ படம் நடிக்கிறதுக்கு லைட்டு பிடிச்சிட்டு இருக்கிறான்.
சினிமாவில் சமீபத்தில் கூட நம்ம பார்க்க முடிஞ்சு சில பேர் உடல்நிலை சரியில்லாமல் வசதி வாய்ப்புகள் இல்லாமல் ரொம்ப கஷ்டப்படுறவங்களெல்லாம் பார்க்க முடியுது.
நீ 100 கோடி ரூபா ஒரு படத்துக்கு வாங்குறீல்ல, முதலமைச்சர் ஆகணும்னு வர்றவன் போல முதலமைச்சர் ஆகணுங்கிறான். எல்லாம் முதலமைச்சர். ரஜினிகாந்த் முதலமைச்சர், விஜயகாந்த் முதலமைச்சர், விஷால் ரெட்டி முதலமைச்சர், விஜய் முதலமைச்சர், கமல் முதலமைச்சர், ஏண்டா எல்லாரும் முதலமைச்சர். எம்ஜிஆர் எத்தனை வள்ளலா இருந்தாலும் வாழ்ந்தார். ஒரு ஆஸ்பத்திரி கட்டி கொடுத்துருக்கீங்களா? ஒரு நலிந்த உன்னுடைய துறை சார்ந்த ஆள், உன் சாதி தானே அவன். அவனுக்கு எத்தனை 100 கோடி ரூபா வாங்குறதுக்கு அவன் எத்தனை கஷ்டப்பட்டிருப்பான். ஒரு மருத்துவமனை இருக்கா? இல்லை. இலவச பள்ளிக்கூடம் இருக்கா? இல்லை. அப்போ இதை பற்றி பேசுவதற்கெல்லாம் திரிஷா எத்தனை கோடி ஒரு படத்துக்கு வாங்குற? குத்தாட்டத்துக்கு 5 கோடி, முத்தாட்டத்துக்கு 5 கோடி. இந்த நடிகைகள் எத்தனை பெண்கள் நீங்கள் மகப்பேறு காலத்தில் துணை நடிகைகள் ஆஸ்பத்திரியில் போய் நீங்கள் ஆயிரக்கணக்காக லட்சக்கணக்காக கொடுக்கலன்னா ஜிஹெச் செத்து போகுது. அதை பற்றி ஏதாவது யோசிச்சிங்களா? திரிஷாவுக்கு நான் கேட்குறேன். இல்லை, அதெல்லாம் யோசிக்கல. kushboo பார்த்து கேட்குறேன். இல்லை, இதெல்லாம் யோசிக்க வேண்டிய தேவை இருக்குது இந்த நடிகர் சங்கத்துக்கு, நடிகைகளுக்கு, நடிகர்களுக்கு. அவன் நீங்கள், நான் பாண்டிச்சேரியில் கருவடி குப்பம் சுடுகாட்டுக்கு ஒரு நண்பருடைய மனைவி இறந்துட்டாங்கன்னு நான் போனேன். போகும்போது அந்த வாயில் காப்பான்னு சொன்னான், இந்த நாடகத்தினுடைய பிதா மகன், திரைப்படத்துறையினுடைய பிதா மகன் சங்கரதாஸ் சுவாமிகள். நீங்கள் நடிகர் சங்கத்துக்கு என்ன பேர்? சங்கரதாஸ் சுவாமிகள் கலையரங்கம். அவனை புதைச்சிருக்கு, போய் சுடுகாட்டை பாருங்கன்னார். நான் ஆச்சரியப்பட்டு போனேன். போய் பார்த்த ஒரு மூலையில் புல்லு மண்டி கிடக்கு. யாருடைய சுடுகாடு?
சங்கரதாஸ் சுவாமிகளுடைய.
சுடுகாடு பாண்டிச்சேரி கருவடி குப்பம் சுடுகாட்டில். அங்கே எவனாவது போய் ஒரு மண்டபம் கட்டினீங்களா? இந்த நாடக உலகத்தினுடைய பிதா மகன், அதுக்கெல்லாம் நேரம் இல்லை. குடியும் கூத்து கும்மாளமும் இமான் பொண்டாட்டியவே காணங்கிறார். இதுதான் திரைப்பட நடிகர் நடிகைகளுடைய அந்த புற வாழ்க்கை. இது நீங்கள் எத்தனையோ நலிந்த கலைஞன் இருக்கான், பாவம், பசி பஞ்சம் பட்டினி. அவன் நாடகத்தில் பல நடிகைகள் வறுமையில் செத்துருக்கான். சாவித்திரியினுடைய சாவு ரிக்ஷாக்காரன் சோறு வாங்கி கொடுத்தான். வரலாறு பதிவாக இருக்குது. பல தள்ளாத காலத்தில் வயசுல தான் நடிகைகளுக்கு கிளாமர், வயதான பிறகு சோத்துக்கு வழியெல்லாம் செத்து போன பல நடிகைகளை பார்க்குறோம். அவர்களுக்கு ஒரு ஓய்வூதியம் கிடப்பதற்கு ஒரு ட்ரஸ்ட்டை ஃபார்ம் பண்ணீங்களா? எல்லாம் மது போத்தலாக இருக்குது, எல்லாம் இம்போர்ட்டட் சரக்காக இருக்குது, வாட் 69 இருக்குது, காலி போத்தலாக தான் இருக்குது. ஏன்னா அதை பற்றி யோசிக்கிறா. நாட்டில் தேசிய தலைமையா kushbooவும் திரிஷாவும்? திரைப்பட உலகம் எதை நோக்கி போய் கொண்டிருக்குது என்பது உண்மையாகவே வருத்தமளிக்கக்கூடிய செய்தியாக இருக்கிறது. திரிஷா மன்சூர் அலிகானுடைய செய்தி.